வாங்க எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்கும். இது நீங்கள் வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ஒரு குழிக்கரண்டிக்கிட்ட எண்ணெய் விட்டுட்டு 1 கிலோ சிக்கனுக்கு அது ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு ஒரு 100 சின்ன வெங்காயம், நல்ல பெரிய வெங்காயம் ஒன்று, அது ரெண்டையும் கட் பண்ணி நல்லா பொடியாக அரிஞ்சு அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து உருவி அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வேகட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. போட்டு அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா அந்த அளவுக்கு வதக்கின பிறகு ஒரு 2 தக்காளி பழத்தை பொடியாக அரிஞ்சு வச்சு அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நிறைய தக்காளி போட்டாலும் புளிப்பாயிடும் ஒரு மாதிரி. அதனால் கொஞ்சம் தக்காளி கம்மியாக போட்டால் தான் சிக்கன் எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கணுன்னா அந்த தக்காளி கரைஞ்சி நல்லா வெந்து வந்துடும். அதனால் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு தக்காளி கரையிற வரைக்கும் நல்லா வேக விடலாம். வந்து சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 5-6 தடவை கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்தது எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்தேன். ரொம்ப பெருசு பெருசாக போட்டு கொடுத்துட்டாங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா அலசிட்டு அதை அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கழுவின சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பரட்டி விடுங்க. இப்போ வந்து ஒரு 3 கரண்டி தயிர் நான் அதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது, நைட்டு வச்ச தயிர் தான் அது. அதனால் 3 கரண்டி தயிர் அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுவோம்.
வச்சு ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா கொஞ்சம் நேரம் வேக விட்டு அதை கொஞ்சம் தண்ணி இது பண்ணி அதில் வந்துருக்கு பாருங்கள். சிக்கனில் அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வந்திருக்கு நல்லா. அந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டு குழம்பு மிளகாத்தூள், அதாவது வீட்டில் எல்லாம் கலந்து அரைச்சது, அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் அந்த மசாலா பொடி மட்டும் நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாம் கலந்து அரைச்ச மசாலா நல்லா கலந்து விட்டு ஒரு நல்லா கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. அடுப்பை வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. அப்புறம் சிக்கன் வந்து ஒரு மாதிரி ரஃப்பான மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோ. பார்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி நல்லா வேக விட்டு லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகுத்தூளை நல்லா தூவி விட்டு நல்லா பெரட்டி விடுங்க. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா அப்படியே இதோடையும் எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா வறுக்கணுன்னா நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இதை தொட்டுட்டே சாதம் சாப்பிட்லாம். இதை போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் எப்படி நல்லா பஞ்சு மாதிரி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு மூடி வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருந்தது சாப்பிட்டப்ப.
இதை வந்து எங்க
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.